தமிழக வெற்றி கழகம் தற்போது தமிழகம் முழுவதும் பலமான அடித்தளத்திற்கு அச்சாரமிட்டுக் கொண்டிருக்கும் வேளையில விஜயும் தற்போது நடித்து வரும் தி கோட் படத்தினை அடுத்து தளபதி அறுபத்தொன்பதுடன் தன்னுடைய சினிமா பயணத்திற்கு விடை கொடுக்க போவதாக அண்மையில் அறிக்கையில் தெரிவிச்சிருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் அல்லது வேறு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கும் என்று எதிர்பார்த்த இந்த வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் என் இலக்கு என்ற முனைப்புடன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் தமிழகம் முழுவதும் அடிமட்ட லெவலில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்நிலையில விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கு. இவ்வாறு தொடர்ந்து அரசியல் களத்தில் நடிகர் விஜயின் பேச்சு அடிபட்டு வரும் வேளையில் விரைவில் ஒரு பெரிய மாநாடு ஒன்றை நடத்தி அதில் கட்சியின் கொள்கை, செயல்பாடுகள், நிர்வாகிகள் என அனைத்தையும் விஜய் அறிவிப்பார் என்று தகவல் பரவிட்டிருக்கு. இந்நிலையில விஜய் சினிமாவிலிருந்து விலகப் போவது குறித்து நடிகை கஸ்தூரி தெரிவித்த கருத்து ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டிருக்கு. அதில் நடிகர் விஜய் சினிமா விட்டு விலகுவது சினிமா துறையை பாதிக்காது. விஜய் கடந்த முப்பது ஆண்டுகளாக முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். ஆனால் சினிமா நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு நபருக்காக சினிமா நிற்காது. சினிமா ஒரு கலை, அது அனைவரின் பங்களிப்பையும் சேர்த்து வளருமே தவிர அதற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு விடாது என்று தெரிவிச்சிருக்காங்க. வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டுல விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி அந்த படம் அப்டேட் வெளிவரலாம் சொல்லி எதிர்பார்க்கும் வேளையில் நடிகை கஸ்தூரியின் இந்த கருத்து தமிழ் ரசிகர்களை கடுப்பேற்றிருக்கு. பல முன்னணி நடிகர்கள் இணைஞ்சு நடித்த கஸ்தூரி தற்போது அரசியல் விமர்சகராகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் செயல்பட்டு வராங்க. மேலும் அவ்வப்போது படங்களும் நடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். விஜய் பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லி எல்லாருமே ட்விட்டரில் வந்து கஸ்தூரியை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழம்பெரும் நடிகைன்னு சொல்லலாம். அவங்க எண்பது காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்தாங்க. அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாதனால பார்த்தீங்கன்னா ஐட்டம் டான்ஸு, அதுக்கப்புறம் குணச்சித்திர கதாபாத்திரம் சொல்லி நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கான்ட்ரவர்சி ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக விஜய் பற்றி பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து எதிராக தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தளபதி விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆரம்பிச்சது மிக முக்கியமான காரணம் சினிமா விட்டு விலகுவதற்காக மட்டும் கிடையாது, அரசியலை பற்றி புதுசாக புரிஞ்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான், முழுக்க முழுக்க அரசியல்வாதியாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக சினிமா விட்டு வருவதாக வந்து நிறைய பேட்டிகள் அவரே சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட நடிகர் வந்து ஒரு இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, அவர் வந்து சினிமா விட்டு வராருன்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சே தவிர எதுக்குடா இவர் வந்தார், எதுக்கு முழுசாக விட்டு வந்தாருன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா சினிமாவிலையும் அரசியலையும் கான்சன்ட்ரேட் பண்ணனால தான் அவரால் பெருசாக சாதிக்க முடிஞ்சுது. ஆனால் அப்போ இருந்த ஆடியன்ஸ் வேறு, இப்போ இருக்க ஆடியன்ஸ் வேறு என்பதனால சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. இந்த கோட் படத்தில் கூட ஒரு பாட்டு வந்து ரொம்ப வைரலாச்சு. அதில் கேம்பெயின் ஷாம்பெயின் சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மாநாடுக்கான அடுத்த கட்ட இதுதான் சொல்லி சொல்லலாம். தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகணும்ன்றது ஒரு கனவான்னு தெரியல. ஆனால் சீமான் கட்சியோட இணைவாருன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் ஒருவேளை சீமான் கூட சேர்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அவங்களுக்கு தான்ன்றது நமக்கு இது மூலியமா தெரியுது. ஆனால் யார் முதலமைச்சர் ஆவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். நடிகை கஸ்தூரி விஜய் பற்றி இப்படி சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்கள் கோபத்தை ஏற்படுத்தி கஸ்தூரி வீட்டு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.